எல்லாரும் இந்த சிக்கலில் ஈடுபடுவதில்லை. பெரிய பெரிய இலக்கியவாளர்கள், பெரிய அறிஞர்கள் எல்லாம் இந்த நிலைப்பாட்டில் இல்லை. சிலர் அணையை இடிக்கணும், அது பாதுகாப்பட்டிருக்கு. என் தம்பி கலைஞர் சொன்ன மாதிரி சிலர் அதை அமைப்பை வச்சுக்கொண்டு பேச, அங்க இருக்கிற கம்யூனிஸ்ட், இங்க இருக்கிற கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் கம்னு இருந்திருக்கு. அவங்களுக்கு தெரியுது உண்மையான கம்யூனிஸ்ட் வந்துட்டான் சீமானவன் பிள்ளைகளாம் அவங்க போறாங்க. அவனும் சோப்பு கொடியை தூக்கிட்டு போயிட்டான். அதுல கூட புலி இருக்கு, அவன் பரம்பரை குடி, அதையும் தூக்கிட்டு போயிட்டான். போய் எதை பத்தியுமே பேசுறது இல்லையே. 90 இடம் வைத்து எதிர்கட்சியா இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி, நமக்கு தெரிஞ்ச 12 இடம் வாங்கி நின்ற கம்யூனிஸ்ட் கட்சி யாரு? கலைஞர் ஐயா, கலைஞர் ஐயாட்ட அம்மா ஜெயலலிதா கிட்ட எல்லாம் 12 சீட்டு வாங்கி நின்ற கம்யூனிஸ்ட் கட்சி. அதுவும் ஐயா ஸ்டாலின் கிட்ட வெறும் 6 சீட்டுக்கு நிக்குது. 6 சீட்டு தான். அடுத்தது இருக்கு, அதுவும் இருக்குமா இல்லையா அதுவும் தெரியல. இதுக்கு என்ன பேச்சு? எவ்வளவு முட்டு கட்டுறது, சப்ப கட்டு கட்டுறது. இவருங்க இதே ஊர்ல, இதே தேனி, கருமாத்தூர், இந்த இடங்கள்ல வந்து மார்க்சிய தாமேச மேடைகள்ல பெரியாரை பற்றி பேச வேண்டாம், மணிக்கணக்கா பேசுவேன். கீழே இறங்கணும்னு என்னை சாப்பிட கூட்டிட்டு போயிட்டு தோழர் ரொம்ப ஈவேரா பத்தி பேசுறாருல, ரொம்ப ஈவேராவே அப்போ சரியாயிருவாரு. இப்ப அந்த தோழர்கள்லாம் ஈவேரா பேரங்கள் ஆயிட்டாங்க, நான் எதிரி ஆயிட்டேன். இவர்கள் எப்படிப்பட்ட ஆட்கள் என்று பாருங்கள். கம்யூனிஸ்ட், இந்த கேரளாவை கம்யூனிஸ்ட் ஆளுது, உலக கட்சி, சர்வதேச கட்சி, உலக பாட்டாளிகளே ஒன்று கூடுங்கள், பக்கத்துல இருக்க தமிழ் பாட்டாளிக்கு தண்ணி கொடுக்காதீர்கள். இதுதான் கோட்பாடு, இது கொள்கை. ஒரு மாநிலத்திற்கு ஒரு மாநிலம் இவர்கள் கொள்கை முடிவு எடுப்பார்கள். இதே கம்யூனிஸ்ட் கட்சி மேற்கு வங்கத்தில் அம்மா மம்தாவை தோக்கடிக்கிறதுக்கு, இதே காங்கிரஸ் கட்சி அம்மா மம்தாவை தோக்கடிக்கிறதுக்கு பிஜேபி ஆதரிச்சு வாக்கு செலுத்துது. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, அம்மாவே சொல்றாங்க. இதே காங்கிரஸ் கட்சி கேரளால ஐயா பினராயி விஜயன் சொல்ற உள்ளாட்சி தேர்தலில் எதற்காக காங்கிரஸ் கட்சி பிஜேபி ஆதரித்தது? கேள்வி கேட்கிற பதிலே இல்லை. ஆனா வாயிலியாம, வெக்கம் இல்லாம, மானம் இல்லாம, சூடு இல்லாம, சொரணை இல்லாம சீமான் கட்சி பிஜேபி பி டீம், நான் பி டீம், நீ தான் மெயின் டீம். சும்மா சொல்ல அப்படி செட் பண்றாங்க, மைண்ட் செட் பண்றாங்களா? B team B team B team B team. எனக்காக தான்டா புத்தன் சொல்றான். என்ன சொல்றான்? 10 லட்சம் பேர் கூடி சொன்னாலும் ஒரு பொய் உண்மை ஆகி விடாது என்று சொல்றான். நீ எவ்வளவு வேணாலும் சொல்லிட்டு இரு. கடைசியா ஒரே ஒரு மகன் தான் நிப்பேன், நான் மட்டும்தான் எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பேன். நீங்க எல்லாம் போய் காலில் விழுந்து ஒரு ஆட்டம் காட்டுறாங்க, அணையை இடிக்க போற மாதிரி. இதெல்லாம் இடிக்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லை. எல்லாரும் வண்டி கிட்டி வாங்கடா, குறுக்க போய் படுத்துக்கிறோம்டா, அணைக்கிட்ட போய் மொத்த பேர் படுத்துக்கிறோம்.
ஏப்பா ஏ என்னப்பா இப்படி பண்றீங்க அப்படின்னு. போப்பா அங்கிட்டு போப்பா. ஏ அணை உனக்கு பாதுகாப்பா இல்ல இல்லப்பா, அணை இடிஞ்ச கேரளா பாதிக்கப்பட்டுருமா, இடிக்க மாட்டேன் என்று கொடுத்துருப்பா, பாதுகாப்பா இருப்பா, முடிஞ்சு பிரச்சனை. எதுக்குப்பா அந்த அணையை வச்சுக்கிட்டு நீ கஷ்டப்படுற, விடுப்பா, அவ்வளவுதானே. இந்தியாட்டே அதான் சொல்றோம், தமிழர்கள் பாசிஸ்டுகள், தமிழர்கள் பிரிவினைவாதிகள், தமிழர்களை வைத்துக் கொண்டு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னா விட்டுருவே, விட்டுருக்கல. எங்களுக்கு ரெண்டு தான், அதிகாரத்தை மக்கள் எங்களிடத்தில் கையளித்தால் மக்களின் பிரச்சனைக்கு தீர்வு காணுவது, அதிகாரம் கையளிக்கப்படாத வரை மக்களின் பிரச்சனைக்கு மக்களோட நின்று போராடுவது. இது ரெண்டு தான் எங்களுக்கு.